பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை பதினெட்டு. மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவது இல்லை, எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கின்றார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நினைவில் வைத்திருக்கிறாராம். எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும்? பிரியமானவர்களே, நாம் அனைவரையும் விண்ணகத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக அனுதினமும் அவர் நம்மை நினைத்து பார்க்கின்றார். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள், என்னோடு கூட பயணிக்கக்கூடியவர்கள், என்னை மறக்காமல் அனுதினமும் தேடக்கூடிய பிள்ளைகளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். குறிப்பாக வறியோரையும் எளியோரையும் உள்ளம் வருந்துவோரையும் பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெறுகிறவர்களையும் அவர் நினைவில் வைத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே பல வகையான நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கின்றோம். அநேக பிள்ளைகள் கடவுளை தேடாதபடி மனம் போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை நம்மால் கவனித்து பார்க்க முடியும். ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், அல்லது நீங்களும் கடவுளை விட்டு பிரிந்து இருக்கலாம், கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் இருக்கலாம், கடவுளோடு ஒன்றித்து இல்லாதபடி உலகத்தோடு ஒன்றித்திருந்து நீங்கள் கடவுளை மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்காக தன்னையே கல்வாரியில் பலியாக கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைவில் வைத்திருக்கின்றார். எனவேதான் இந்த நாளிலும் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமானது என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அநேக மக்களை இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். சில நபர்கள் சிறிய வயதிலே மரித்து போய்விடுகிறார்கள்.
சில பேர் வயது முதிர்ந்த நிலைமையில் மரிக்கிறார்கள். சில பேர் நடுத்தர வயது வயதில் இருக்கிறவர்களும் மரித்து போகிறார்கள். நாம் நினைக்கின்றோம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைகளெல்லாம் இருக்கின்றன? ஏன் கடவுள் என்னுடைய குடும்பத்தை நினைத்திருந்தால், நினைவில் வைத்திருந்தால் எதற்காக இப்படிப்பட்ட சோகங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நடக்கின்றது என்கின்ற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்லுகின்றார், நான் உன்னை நினைவில் வைத்திருக்கின்றேன், என்னுடைய பொற்கரத்தில் உன்னுடைய பெயரை நான் எழுதி வைத்திருக்கின்றேன், உமது முகம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கின்றது என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாக்குகள் மாறாதவை. ஆண்டவருடைய வாக்குகள் எப்பொழுதுமே பயன் தரக்கூடியவை. எனவேதான் வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று யோவான் நற்செய்தியிலே முதல் அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம்மோடு குடிகொண்டு இருக்க, நம்மை தேடி வந்து நம்மை நினைவில் வைத்திருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் நாம் ஒப்புரவாக வேண்டும். அவரோடு ஒன்றித்து இருந்து ஒவ்வொரு நாளும் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுதுதான் நாம் ஒரு நாளும் மறக்கப்படுவது இல்லை. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை நினைவில் வைத்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர், ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றார் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடவுளை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்தவுடனே ஆண்டவரை நோக்கியிருந்து ஜெபிக்க வேண்டும். அதே போல் மாலை நேரத்திலே நீங்கள் வேலைக்கு போயிட்டு களைப்பாக வந்தாலும் சோர்வோடு இருந்தாலும் சில மணி துளிகள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து அந்த நாளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பொழுது ஆண்டவர் உங்களுடைய குரலை கேட்டு பதில் தருவார். ஆண்டவர் உங்களை நினைவில் வைத்திருப்பார். இரண்டாவதாக எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். இந்த நாளிலே உங்களை காக்கும் பொருட்டு, உங்களை விடுவிக்கும் பொருட்டு, உங்களை ஆசீர்வதிக்கும் பொருட்டு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறாராம். எதற்காக ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் பல வகையான பிரச்சனைகளும் பல வகையான அசுத்தமான ஆவிகளும் உலாவிக் கொண்டு இருப்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறபடியினால் என்னுடைய பிள்ளைகள் சோகத்தில் விழுந்துவிடக் கூடாது, சோதனையில் விழுந்துவிடக் கூடாது, மன உளைச்சலில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் கண் விழித்து உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். அதை நீங்கள் அறிந்து இருக்கிறீர்களா? இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய நேரத்திலே, நான் உன்னை விடுவித்து இருக்கின்றேன், உன்னோடு இருக்கின்றேன், நீ எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று சொல்லி உங்களை பார்த்து கேட்கின்றார். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுக்கு ஜெபிக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக புலம்பல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனமாற அவர் மானிடரை வருத்துவதும் இல்லை துன்புறுத்துவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், நாம் நினைக்கின்றோம், ஏன் ஆண்டவர் என்னை சோதிக்கின்றார், ஏன் ஆண்டவரை ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இப்படிப்பட்ட துன்பங்கள் வருகின்றன, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கின்றன, ஏன் என்னால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியிலே வர முடியவில்லை, ஏன் ஆண்டவருடைய குடும்பத்தில் கடந்து வரவில்லை, ஏன் ஆண்டவர் செயலாற்றவில்லை என்கின்ற கேள்விகளை எல்லாம் நாம் கேட்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் ஆண்டவர் துன்பங்களை உங்களுக்கு அனுப அனு அனுப்புகின்றார். ஆண்டவர் துன்பங்களை அனுமதிக்கின்றார். ஏன் தெரியுமா? அந்த துன்பத்தின் வழியாக நீங்கள் எவ்வாறு ஆண்டவரை மாட்சிமைப்படுத்துகிறீர்கள் என்பதை அவர் உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் வருத்தங்களும் வரக்கூடிய நேரத்திலே, அந்த துன்பத்தின் நடுவிலே ஆண்டவரை தேடக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவரால் நீங்கள் மறக்கப்படுவது இல்லை. ஆண்டவர் உங்களை நினைவில் வைத்திருப்பார். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே மிகவும் உற்சாகமாக உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஒருவேளை அதிகாலையிலே சோர்வோடு இருக்கலாம். எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்குமா? இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்குமா? என்னுடைய கண்ணீரை என் ஆண்டவர் காண்பாராம் என்கின்ற ஒரு வருத்தத்தோடு வந்திருக்கலாம், ஒரு கேள்வியோடு வந்திருக்கலாம், விசுவாசம் இல்லாமல் வந்திருக்கலாம். உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் அதிகப்படுத்துவார். உங்களுடைய குரலுக்கு அவர் செவி கொடுப்பார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நம்மை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட நீர் எங்களை நினைவில் கொண்டு இருக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடிகின்றது. அநேக முறை உம்மை தேடாதபடி உம்மை மறந்து அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஒரு நாளும் மனமாற மனமாற மானிடரை நீர் வருத்துவதும் இல்லை, துன்புறுத்துவதும் இல்லை. சில நேரங்களில் சில காரியங்களை எங்களுக்கு நீர் அனுமதிக்கிறீர் என்றால் அதன் வழியாக உமது பெயர் விளங்கும்படியாகவும் உமது நாம மகிமை அடையும்படியாகவும் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களை விடுவித்திருப்பதற்காக உமக்கு நன்றியப்பா. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, எனக்கு வாழ்க்கை இல்லை, என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போய் விடும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து கடைசியாக என் ஆண்டவருடன் ஜெபிப்பேன் என்று வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பங்களிலும் மாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு உமது கருணை கிடைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் யாரையும் மறப்பது இல்லை, உம்மால் மறக்கப்படுவதும் இல்லை. எங்களுடைய தீய செயல்களினால் நாங்கள் மறக்கப்பட்டு இருந்தாலும் ஆண்டவரே, உமது பேர் இரக்கத்தினால் எங்களை மீட்டுக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை நினைவில் வைத்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.